நன்மையாய் வாழுகின்ற நலம் காட்டு அல்லாவே. ஆமீன். இஸ்லாத்தின் கட்டளைகள் ஏற்று தினம் செல்லுகின்ற அல்லாவே. ஆமீன். தீனின் பயிர் வளர்த்த தூய வலிமாருடைய வானுயரம் அறம் தாங்கும் வலிமையைத்தா அல்லாவே. ஆமீன். நேர்மையின் முறையிலே நித்தமும் பொருள் திரட்டி வாய்மையாய் வாழ்வதற்கு வகை செய்வாய் அல்லாவே. ஆமீன். பொல்லாத கவலை எல்லாம் போக்கிடுவாய் எப்பொழுதும் நல்ல அமைதி உள்ளத்தில் நல்கிடுவாய் அல்லாவே. ஆமீன். அறியாமல் செய்துவிட்ட ஆகாத பாவமெல்லாம் நெறியாய் பொறுத்திடுவாய் நீதி மிகும் அல்லாவே. ஆமீன். அருள்மேவும் ஆண்டவனே, அன்புடைய காவலனே, இருள் நீக்கும் தூயவனே, இணையில்லாத அல்லாவே, அருள்மேவும் ஆண்டவன்.